எல்லாருக்கும் வணக்கம். என் கதை என் குரலில் பாகம் இரண்டு. முதலாவது கதை தூங்கும் சிங்கம். ஒரு காட்டில் ஒரு சிங்கம் வேட்டையாடி முடிச்சுட்டு நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டு சோர்ந்து போய் ஒரு மரத்துக்கு கீழே தூங்கிட்டு இருந்ததாம். அப்போ அந்த பக்கம் புல்லை மேய்ஞ்சிட்டே வந்த ஒரு கழுதை சிங்கத்தை கவனிக்காமல் மிதிச்சிடுச்சாம். சிங்கம் தூக்க கலைஞ்சு தலையை தூக்கி பார்க்கும்போது அங்கே கழுதை புல்லை மேய்ஞ்சிட்டு இருந்ததை பார்த்தது. அப்போ தான் அந்த கழுதையும் சிங்கத்தை கவனிச்சுது. ஐயையோ, சிங்கம்ல படுத்திருக்கு, இதை கவனிக்காமல் நாம் மிதிச்சிட்டோமே, இப்போ நாம் அதோட வயிற்றுக்குள்ளெல்லாம் போக போகிறோம், என்னடா பண்ண போகிறோம் அப்படின்னு தெரியாமல் பயத்தில் நடுங்கிட்டு இருந்துதான். அப்போ அந்த சிங்கம் கழுதையை பார்த்து, ஏ கழுதை, என்னை தெரியாமல் தானே மிதித்து எழுப்பி விட்ட, பரவாயில்ல, நான் உன்னை ஒன்றும் பண்ண மாட்டேன், ஆனால் அதுக்கு பதிலாக என் தூக்கத்தை இனி யாரும் தொந்தரவு பண்ணாமல் நீ தான் காவலுக்கு நிற்கணும் அப்படின்னு சொல்லிச்சான். கழுதையாரும் சரி அப்படின்னு சொல்லிச்சான். தூரத்தில் ஒரு முயல், ஒரு மானு, ஒரு நரி விளையாண்டுட்டு இருந்ததை பார்த்து தான். இது எட்டி எட்டி பார்க்குறத பார்த்து அந்த மூணு இங்கே வ கிட்ட வந்து தான். கழுதை கிட்ட வந்து வா எங்கள் கூட விளையாட வரியான்னு சொல்லிகிட்டே வரும்போது அங்கே சிங்கம் படுத்துட்டு இருக்கிறத பார்த்துச்சான். ஐயையோ, சிங்கம்லாம் படுத்திருக்கு, நீ ஏன் இங்கே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நரி வந்து மெதுவாக கழுதை கிட்ட கேட்டுச்சான். அப்போ கழுதை நடந்தது எல்லாத்தையும் சொல்லுச்சான். அட முட்டா கழுதையே, அதுதான் சிங்கம் தூங்குதில்ல, நீ ஏன் இன்னும் அங்கே நிற்கிற, வா போயிடலான்னு சொல்லிட்டு அதை கூட்டிகிட்டு போயிடுச்சான். சிங்கம் முழிச்சு பார்த்தா அங்கே யாரும் இல்லையாம். அப்போ தான் அதுக்கு புரிஞ்சுதான், இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன்கண் விடல் அப்படின்னு நம்ம திருக்குறளில் திருவள்ளுவர் தா தா சொல்லியிருந்த அந்த திருக்குறளோட அர்த்தம் அதுக்கு புரிஞ்சுதான். இந்த வேலை செய்கிறதுக்கு இந்த கழுதைக்கு வந்து அறிவு பத்தாது, நம்ம அதை போய் நமக்கு காவலுக்கு நிற்க வச்சது நம்மளோட தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிங்கம் வந்து அதோட தவறை புரிஞ்சுக்கிச்சான். கதை பிடிச்சிரு.